இன்று முக்கிய செய்தி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சித்தம்பலம் பகுதியில் செல்வம் என்பவருக்கு சொந்தமான ரேணுகா கார்மெண்ட்ஸ் என்ற கழிவு பஞ்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆன இன்று கழிவு பஞ்சாலை செயல்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கழிவு பஞ்சாலையில் இருந்து கரும்புகை ஆனது வெளியேறியதை கண்ட அப்பகுதியினர் உடனடியாக பல்லடம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடம் விரைந்து வந்த பல்லடம் தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் தீ கட்டுக்குள் வராததால் கூடுதலாக இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் தண்ணீர் லாரிகள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இருப்பினும் கழிவு பஞ்சாலையில் உள்ள வைக்கப்பட்டிருந்த இயந்திரங்கள் மற்றும் பஞ்சுகள் எரிந்து நாசமானது. இது தொடர்பாக பல்லடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இழுத்து முடியாது, மண்ணபடி இழுத்து விட சொல்லு. உள்ள உட்காந்து அப்படி எல்லாமே.